Israel இன்றைக்கு அறிவிச்சிருந்த மாதிரி ஈரானுடைய அரச ஊடகம் தாக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்து கொண்டிருக்கிற போர்ல இது மிக முக்கியமான ஒரு கட்டம். ஒரு பொது கட்டடம், ஒரு ஊடக நிறுவனத்தினுடைய கட்டடம் தாக்கப்பட்டிருக்கின்றது சாதாரணமான ஒரு செய்தி கிடையாது. இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல பரபரப்பா அதிகம் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. அங்கிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிற காட்சிகள், புகைப்படங்களை பார்க்கிற நேரத்துல அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கட்டடங்களுக்குள்ள எத்தனை பேர் சிக்கி இருக்கிறாங்கன்றது இதுவரைக்கும் தெரியாது. இன்னைக்கு ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருந்தார், ஈரானுடைய அரச ஊடகம் என்றது பொதுமக்களுக்கான செய்திகளை கொடுக்கிறதையும் தாண்டி ஈரானுடைய அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினுடைய ஒரு ஊதுகுழலா செயற்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கு முடிவு கட்டப்படும், அந்த இடத்துல இருக்கிற கட்டடம் அங்கிருந்து அழிக்கப்படும், நீக்கப்படும், அகற்றப்படும் என்று சொல்லி ஒரு நேரடியான எச்சரிக்கை விடுத்திருந்தார். சர்வதேச ஊடகங்கள்லையும் இது இன்றைக்கு காலையில பேசப்பட்டிருந்தது. இதுக்கு முதல் காணொலியில நானும் அதை சொல்லியிருந்தேன். அப்படி எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி, எச்சரிக்கப்பட்ட மாதிரி ஈரானுடைய அரச ஊடகம் இன்றைக்கு தாக்கப்பட்டிருக்கு.
است. آنچه که ملاحظه کردید، صدایی که شنیدید، فضای غبارآلود استودیو.
கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாடிகளை கொண்ட கட்டடம். ரெண்டாவது மாடியில தான் டெலிகாஸ்ட் பண்ற கண்ட்ரோல் ரூம், அது மாதிரி ஸ்டூடியோ எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு மாடியிலையும் கிட்டத்தட்ட இருநூறு தொடக்கம் முந்நூறு பேர் ஊழியர்கள் அங்க செயற்படுறாங்கன்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவம் பதிவானதுக்கு பிறகு அங்கிருந்து வெளிவர்ற காட்சிகளை பார்க்கிற நேரத்திலேயே எந்த அளவுக்கு சேதம் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை ஓரளவுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதுல எத்தனை பேர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல எத்தனை பேர் உள்ள இருந்தாங்கன்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஈரானுடைய அரச ஊடகத்துல செய்தி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெண் செய்தி வாசிப்பாளர் செய்தியை சொல்லும் போது வெளியில சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. அவங்க அந்த சந்தர்ப்பத்திலே சொல்றாங்க, வெளியில கேட்கிற சத்தம் வந்து இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பினுடைய சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உண்மையை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி வந்து இஸ்ரேலால முன்னெடுக்கப்பட்டு வருது. உண்மையை கடைசி வரைக்கும் மூடி மறைக்க முடியாதுன்னு சொல்லி அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த கட்டடத்தின் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த காட்சியும் நேரடியா வந்து ஈரானுடைய அரச ஊடகத்துல ஒளிபரப்பாகி இருக்கு. அரச ஊடகத்தினுடைய தலைவர் சொல்றார், இப்ப இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது வெறும் ராணுவ மோதல் மட்டும் கிடையாது, இது ஒரு ஹைபிரிட் போரா மாற்றம் அடைஞ்சிருக்கு. உளவியல் போர், ராணுவ ரீதியான போர், வணிக ரீதியான போர், ஊடகம், தகவல்னு சொல்லி எல்லா விதங்களையும் பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் இந்த போரை ஒரு ஹைபிரிட் போரா போரா மாத்தி இருக்கு என்ற ஒரு தகவல் வந்து ஈரானுடைய அரச ஊடக தலைவர் வந்து இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். இந்த காசாவிலையும் இதே மாதிரியான சம்பவம் இதுக்கு முதல்ல பதிவாகி இருக்கு. லெபனான்லையும் இதே மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. ஊடக நிறுவனங்களை தாக்குறது, ஊடகவியலாளர்களை இலக்கு வைக்கிறது இஸ்ரேலுக்கு புது விஷயம் கிடையாது. இதுக்கு முதல்ல ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கு சார்பான ஒரு ஊடக நிறுவனம் தாக்கப்பட்டிருந்தது. காசாவில் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. ஆனா இஸ்ரேல் சொல்ற ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, ஈரானுடைய அரச ஊடகம்ன்றது மக்களுக்கு தகவல்களை சொல்ற ஊடகம் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள இருந்து ரகசியமான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருது, ராணுவ ரீதியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. அதனால தான் அந்த இடத்தை நாங்க இலக்கு வச்சிருக்கிறோமே தவிர அங்க இருக்கிற மக்களை, அங்க இருக்கிற வேலை செய்யற நபர்களை கொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. குறைஞ்ச பட்சம் இதோட சம்பந்தப்படாதவர்களுக்கு பாதிப்பு இல்லாத விதத்துல தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை நியாயப்படுத்துற மாதிரியான ஒரு விளக்கம் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு சர்வதேச அமைப்புகள், ஊடக நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கு தொடர்ச்சியான கண்டனங்களை பதிவு செய்து வருது. இந்த காணொலியை நான் பதிவு செய்யும் வரைக்கும் அங்கிருந்த சேத விவரங்கள் சம்பந்தமான எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. அந்த கட்டடத்துக்குள்ள எத்தனை பேர் சிக்கியிருந்தாங்கன்றதை பற்றின முழுமையான தகவல் தெரியாது. ஒரு ஊடகவியலாளர், சர்வதேச ஊடகங்களுக்கு செயற்படக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் வெளியில அந்த கட்டடத்துக்கு முன்னால நின்று ஒரு ஸ்டாண்ட் அப் ஒரு அப்டேட் வந்து கொடுக்கிறார், என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. நூற்றுக்கணக்கானவர்கள் அதுக்குள்ள சிக்கி இருந்திருக்கலாம்னு சொல்லி அவர் அதுல கதைக்கிறார். பின்னுக்கு பார்க்கிற நேரத்திலேயே அந்த கட்டடம் முற்று முழுதா தீப்பற்றி எரியிற காட்சி வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இது கடுமையான ஒரு சேதத்தை ஈரானுடைய அரச தொலைக்காட்சி அந்த கட்டடத்துக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கு. ராணுவ தளங்கள் முதல்ல தாக்கு வைக்கப்பட்டிருந்தது, வர்த்தக இடங்கள், எண்ணெய் கிடங்குகள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. இப்ப பொது கட்டடங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஊடக நிறுவனத்தினுடைய கட்டடம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கு என்றது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலினுடைய உச்சகட்டத்தில வெளிப்பாடா இதை நாங்க பார்க்க முடியும். இஸ்ரேல் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு, இது ராணுவத்தினுடைய ஒரு செயற்பாட்டு தளமா பயன்படுத்தப்பட்டு வந்ததுன்றது. ஆனா அந்த ஊடக நிறுவனம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், இஸ்ரேலினுடைய பொய்களை, இஸ்ரேல் ஊடகங்கள் சொல்ற பொய்களுக்கு எதிராக நாங்க வந்து உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்கான செயற்பாட்டுல தொடர்ச்சியை ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஈரான் அரச ஊடகத்தால ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. மாறி மாறி இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. அங்க உயிரிழந்தவர்கள், காயமடைஞ்சவர்கள் சம்பந்தமான முழுமையான தகவல் இதுவரைக்கும் தெரியாது. இன்னைக்கு ஈரான்ல இருக்கிற தெஹ்ரான் மக்கள் வெளியேற்றப்படணும் சொல்லி, வடக்கு தெஹ்ரான்ல இருக்கிற மக்கள் உங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறுங்க, உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு சொல்லி இஸ்ரேல் ராணுவம் ஐடிஎஃப் வந்து ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதை கேட்டு அங்க இருக்கிற மக்கள் வந்து வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதை அரச ஊடக நிறுவனத்தினுடைய கட்டடமும் இலக்கு வைக்கப்படலாம், அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்படணும் சொல்லி ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அங்கிருந்தவர்கள் எங்களால் வெளியேற முடியாது, உண்மையை நாங்கள் கடைசி வரைக்கும் சொல்லுவோம், உண்மையை வந்து இஸ்ரேலால மூடி மறைக்க முடியாதுன்னு சொல்லி கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த இடத்துல இருந்து பலரும் செயற்பட்டு கொண்டிருந்திருக்கிறாங்க. எத்தனை உயிரிழப்புகள் பதிவானது என்றது தெரியாது. இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து இஸ்ரேல் மேல ஈரான் பதில் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கு. அதே அரச ஊடகம் திரும்பவும் மறு ஒளிபரப்பு ஆரம்பிச்சிருக்கு. திரும்ப ஒளிபரப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இஸ்ரேல் வரலாற்றில கண்டிராத ஒரு தாக்குதலை, மிக கடுமையான ஒரு தாக்குதலுக்கு ஈரானுடைய ராணுவம் தயாராகி கொண்டிருக்கு என்ற ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு வந்து ஈரானுடைய அரச ஊடகத்திலேயே வெளிவந்திருக்கு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நாலாவது நாளா நடக்கிற இந்த போர் மோதலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர்களையும் தாண்டி மிசைல்கள், ஏவுகணைகள் தொடர்ச்சியாக ஏவப்பட்டு வருது. இப்ப இதுவரைக்கும் இஸ்ரேல் கண்டிராத ஒரு தாக்குதலை வந்து ஈரான் நடத்த போகுதுன்ற எச்சரிக்கைன்றது மிக முக்கியமானது. ஏற்கனவே இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற பல கட்டடங்கள் பொதுமக்களுக்கு சேதம் ஏற்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இது இஸ்ரேலுக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் உருவாக்கி இருக்கு. அரசாங்கத்துக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இதே நேரம் தெஹ்ரான்ல இருந்து தெஹ்ரானுக்கும் இன்னும் ஒரு இடத்துக்கும் இடையில ஒரு வாகன தொடரணியும் கூட இஸ்ரேலினுடைய ராணுவத்தால் ஐடிஎஃப் படைப்பிரிவால வந்து இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. மிசைல்கள் மிசைல் லான்ச்சஸை ஏற்றி போன வாகன தொடரணி தான் இந்த மாதிரி இலக்கு வைக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய சேத விவரங்கள் சம்பந்தமா எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் தெரியாது. இதே நேரம் எஃப் ஃபோர்டீன் போர் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் சொல்லி ஏர்போர்ட்ல இருந்த சந்தர்ப்பத்தில், விமான தளத்தில் இருந்த சந்தர்ப்பத்தில் ஈரானுடைய எஃப் ஃபோர்டீன் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறதாவும் இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. ஈரான் பதிலுக்கு சொல்லியிருக்கிற விஷயம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் இன்றைக்கும் கூட சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. நேற்றும் முந்த நாளும் அதே மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஆனால் இதை உறுதிப்படுத்துறதுக்கான காட்சிகள், புகைப்படங்கள், தகவல்கள் எதுவும் தெரியாது. இன்றைக்கும் கூட ஈரானுடைய ராணுவ தரப்பு வந்து இந்த மாதிரியான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள், இஸ்ரேலினுடைய போர் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், டூ லேட், தாமதமாகிறதுக்கு முதல்ல பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படணும், ஈரான் அதுக்கான விருப்பத்தை தெரிவிச்சிருக்குன்னு சொல்லி இன்றைக்கு இன்னும் ஒரு கதையை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இன்றைக்கு காலையில் சொல்லப்பட்டிருந்தது ஈரான் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு விருப்பம் தெரிவிக்காம இருக்கு என்று சொல்லி. ஈரான் தங்களுடைய இந்த பதில் தாக்குதல் நடத்தி முடிக்கப்படும் வரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயாரா இல்லை, சமாதான முயற்சி, இந்த போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தது. இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு பின்னேரம் சொல்லியிருக்கிறார், ஈரான் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கிறோம், அந்த முயற்சிகள் உடனடியாக முன்னெடுக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கு. ஆனா அதிகமான தாமதம் ஏற்படுறதுக்கு முதல், டூ லேட் ஆகிறதுக்கு முதல்ல இந்த சமாதான முயற்சி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படணும்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த மோதலினுடைய உச்சகட்ட பதற்றத்துல ரெண்டு நாடுகளும் இருந்து கொண்டிருக்கு. அரச ஊடக கட்டடம் தீக்கிரையாக்கப்பட்டதுக்கு பிறகு பதில் தாக்குதலுக்கு, இதுவரைக்கும் நடத்தப்படாத, இஸ்ரேல் கண்டிராத ஒரு தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி கொண்டிருக்கு என்ற செய்தி சாதாரணமான ஒரு செய்தி கிடையாது. எதிர்வர்ற மணித்தியாலங்கள்ல என்ன வேணும்னாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க பிரஜைகளுக்கு லெவல் ஃபோர் என்று சொல்லப்படுற உச்சகட்ட எச்சரிக்கை அமெரிக்க அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கு. இஸ்ரேலுக்குள்ள அமெரிக்க பிரஜைகள் போகக்கூடாது, நடமாடக்கூடாதுன்றதுக்கான ஒரு எச்சரிக்கையா இது பார்க்கப்படுது. மற்ற நாடுகள் மத்திய கிழக்குல இருக்கிற தங்களுடைய பிரஜைகளை வெளியேற்றதுக்கான முயற்சிகளை ரகசியமா அவசர அவசரமா முன்னெடுத்து கொண்டிருக்கு. இலங்கையினுடைய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புறதை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கு. இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிற பதற்றம்ன்றது மற்ற நாடுகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிச்சிருக்கு. எதிர்வரும் மணித்தியாலங்கள்ல எது வேணும்னாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.